ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்புட்குழின்ற ஊரில் விஜயராகவ பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. அதோட என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப பழமையான ராமர் கோவில். வாங்க உள்ளே போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இதோட வரலாறையும் நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன், வாங்க போகலாம்.
கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. குளத்துக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஜடாயோட சுதை சிற்பம் அமைச்சிருக்காங்க. பெருமாளை கையெடுத்து வணங்கியபடி அமைச்சிருக்காங்க. மிக உயரமாகவும் அருமையாகவும் அமைச்சிருக்காங்க. எப்பவுமே நம்ம பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயர் சிற்பத்தை தான் இந்த மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் ஜடாயோட சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. குளத்துக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்திங்கன்னா கருடுவான் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிற நெடுஞ்சாலை ஓரமாகவே திருப்பட்குழின்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவில் ரொம்ப அற்புதமாக பழமையான கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவிலோட தீர்த்தத்தோடைய பெயர் ஜடாயு தீர்த்தம் சொல்லி அமைஞ்சிருக்கு. பெருமாள் கோவிலோட குளத்துல பார்த்திங்கன்னா அதிகமாக முன்னோர்கள் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈம சடங்கெல்லாம் இங்கே வந்து செய்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவில் பாண்டியர்கள், சோழர்கள், மதுரை நாயக்கரால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது இந்த கோவிலுக்கு. இங்கே இருக்கிற கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஏழாவது திவ்ய தேசமாக இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. பெருமாள் கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களில் பார்த்திங்கன்னா பெருமாளோடைய அவதாரமான சுதை சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாகவும் இருக்குது பார்க்க.
கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற வாசல் உள்ள பெருமாளை தரிசிக்க போகும்போது சைடில் பெயிண்டிங்கில் நாமம் வரைஞ்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. திருப்பட்குழியில் இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ஊருக்கு திருப்பட்குழின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்புட் புல்லுன்னா பறவை, பறவை என்றால் ஜடாயு. ஜடாயு வந்து இங்கே மோட்சம் அடைஞ்ச இடம்தான் இங்கே இருக்கிற திருப்பட்குழின்ற கிராமம். நாம் எல்லாருக்குமே ராமாயணம் கதை தெரிஞ்சிருக்கும். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமபிரானுடைய மனைவியான சீதாதேவியை ராவணன் தன்னுடைய விமானத்தில் கடத்திட்டு இலங்கைக்கு போகும்போது இலங்கைக்கு சீதாதேவியை கடத்திட்டு போகிற ராவணன் கிட்ட இருந்து சீதா அன்னையை மீட்க ஜடாயு சண்டையிட்டு இருக்காரு. அந்த டைமில் ராவணன் ஜடாயோடைய ரக்கையை வெட்டிடுறாரு. ரக்கையை இழந்த ஜடாயு பறக்க முடியாமல் மேலிருந்து இந்த பூமியில தான் விழுந்திருக்காரு. விழுந்த உடனே உயிருக்கு போராடும்போது ஜடாயு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமபிரான் சங்கு சக்கரத்தோட ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி அளித்து எனக்கு ஈம சடங்கு செய்யணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாரு. ஜடாயோட வேண்டுதல் இணங்க ராமபிரான் வந்து சங்கு சக்கரத்தோட ஸ்ரீதேவி பூதேவியோடு ஜடாயுக்கு ஈம சடங்கு இந்த பூமியில தான் செஞ்சிருக்காரு. இப்படி ஒரு வரலாற்று மிக்க சிறப்பு வாழ்ந்த புனிதமான கோவிலாக அமைஞ்சிருக்கு இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவில். அதனால தான் இங்கே இருக்கிற கோவிலோட குளத்துல பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் யாருன்னா இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈம சடங்கு எல்லாம் செய்கிறாங்க.
நாம் மூலவர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் அதிகமான கல் தூண்கள் கொண்டு இங்கே இருக்கிற மண்டபம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவிலோட தூண்கள் அவ்வளோ அற்புதமாகவும் அழகாகவும் அமைஞ்சிருக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த மண்டபம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. விஜயராகவ பெருமாள் மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கருடுவான் சன்னதி அமைஞ்சிருக்கு. நாம் மூலவர் சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். அங்கே இருக்கிற வாசலுக்குள்ளே தான் விஜயராகவ பெருமாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நாம் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இது வந்து வெளி சுற்று பிரகாரம். உள்ளே இருக்கிற விஜயராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட அமர்ந்திருக்காரு. பொதுவாக எல்லா கோவில்லையும் பெருமாளுக்கு வலது பக்கம் ஸ்ரீதேவியும் இடது பக்கமும் பூதேவியும் அமர்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வித்தியாசமாக இடது பக்கம் ஸ்ரீதேவியும் வலது பக்கம் பூதேவியும் அமர்ந்திருக்காங்க. எதனால் இங்கே இருக்கிற கோவிலில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜடாயோட உயிர் பிரிஞ்ச உடனே தகனம் பண்ணும்போது அந்த அனல் தாங்க முடியாத ஸ்ரீதேவி இடது பக்கமாக தலையை சாய்ச்சபடி அமைஞ்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்குள்ளே இருக்கிற விஜயராகவ பெருமாளையும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான காட்சியாக அமைஞ்சிருந்தாங்க. இப்போ நம்ம மூலவர் சன்னதிக்குள்ளே இருக்கிற பிரகாரத்தை தான் சுற்றி வரோம். ரொம்ப அமைதியாக இருக்குது. சுத்தமாகவும் பராமரிச்சுட்டு இருக்காங்க கோவிலை. நாம் இப்போ மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். இது வந்து வெளி சுற்று பிரகாரம். கோவில் சுற்றி இருக்கிற சுவற்றில் பார்த்திங்கன்னா அதிகமான கல்வெட்டுக்கள் அமைஞ்சிருக்கு. இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தனி மண்டபம் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்துக்குள்ள யானை வாகனம், ரொம்ப பழமையான யானை வாகனம் அமைஞ்சிருக்கு.
இங்கே பார்த்திங்கன்னா ஆண்டாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற தூண்கள் பார்த்திங்கன்னா அழகழகான சிற்பங்களோடு அமைச்சிருப்பாங்க. பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட எல்லா கோவிலும் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான கல்வெட்டுக்களும் கல் சிற்பங்களும் நுணுக்கமான டிசைனிங்களோடு அமைச்சிருப்பாங்க. நம் தமிழ் மன்னர்களான பாண்டியர்களும் சோழர்கள் காலத்தில் இருக்கும் சிற்பிகளும். நான் வந்து இதை வீடியோக்காக சொல்ல உண்மையாகவே சொல்கிறேன், நம்மளுடைய முன்னோர்கள் விட்டுட்டு போன பொக்கிஷமாக இந்த கோவில்களெல்லாம் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டு குழந்தைங்கள் எல்லாம் இந்த மாதிரி பழமையான கோவில்களுக்கு பழமையான இடங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து காட்டணும். அவங்களும் பார்த்து ரசிப்பாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நிறைய தெரியாமல் இருக்கும். நம்ம கூட்டிகிட்டு வரும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள். நம்மளுக்கு இறைவனை தரிசனம் பண்ண திருப்தியும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பழமையான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கின மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க. இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவிலோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகத தாயார் இங்கே அமைஞ்சிருக்காங்க. நாம் இப்போ பார்க்குறதா மூலவருடைய விமானம். மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வறுத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகத தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ மிகவும் சக்தி வாய்ந்த மரகத வள்ளி தாயாருடைய சன்னதியோட முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கிற மண்டபத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கிற மண்டபத்தில் அதிகமான பழமையான கல் தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மரகதவல்லி தாயாருடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு குழந்தை இல்லாத பெண்கள் எல்லாம் இங்கே வந்து மரகதவல்லி தாயாரை வேண்டிக்கிட்டு பச்சை பயிரை வறுத்து அவங்களோட மடியில் கட்டிக்கிட்டு நைட் ஃபுல்லாக இங்கே இருக்கிற சன்னதியில் படுத்து தூங்கி காலையில் எழுந்துக்கும் போது அந்த பயிர் முளைச்சிருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இங்கே ஐதீகமாக ரொம்ப முக்கியமான அது ஒரு விசேஷமாகவே நடத்துகிறாங்க. இந்த மாதிரி பெண்கள் வேண்டிக்கிட்டு செஞ்சுட்டு போன பிறகு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க சக்தி வாய்ந்த மரகதவல்லி தாயாருடைய சன்னதி இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற உங்கள் எல்லாருக்காகவுமே இங்கே இருக்கிற மரகதவல்லி தாயாரை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற விஜயராகவ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு மரகதவல்லி தாயாரை வேண்டிக்கிட்டு போங்க. கண்டிப்பாக நன்மை கிடைக்கும்.
மரகதவல்லி தாயாருக்கு சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சன்னதி அமைஞ்சிருக்கு. கோவிலை சுற்றி வந்து என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உடையவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற உடையவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு யானைகள் சுதை சிற்பம் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வேண்டுதல், குழந்தை வரம் வேண்டி இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போய் குழந்தை நல்லபடியாக பிறந்த உடனே இங்கே எடைக்கேடு வேண்டிக்கிட்டு இங்கே வந்து துலாபாரம் அமைஞ்சிருக்கு. வேண்டுதலை இங்கே செய்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவிலை சுற்றி என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அமைஞ்சிருக்காரு. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் விஜயராகவ பெருமாள் கோவிலோட சிறப்பு அம்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து விஜயராகவ பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு மரகதவல்லி தாயாரை வேண்டிக்கிட்டு பயன்பெறணும். இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்புட்குழி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள விஜயராகவ பெருமாளையும் வருத்த பயிரை முளைக்க வைக்கும் சக்தி மிகுந்த மரகதவல்லி தாயாருடைய கோவிலை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.